Welcome to regular veettu samayal. ஒரு அருமையான அதே நேரத்தில் ரொம்ப சிம்பிளான 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் போதும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப்பு தேங்காய், அதோட ஒரு 10 முந்திரி பருப்பு, காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் ஆட் பண்ண போகிறோம். பச்சை மிளகாயும் மிளகும் நம்ம சேர்த்துக்குவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயும் மிளகும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது தாங்க நம்ம குழம்புல ஆட் பண்ண போகிற மசாலா. இதை ஃபஸ்ட்டு ஒரு தடவை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம எப்பயும் போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட மசாலா ரெடி. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிப்புக்கு நம்ம ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 2லேருந்து 3 கிராம்பு, வாசனைக்கு ஒரே ஒரு ஏலக்காய், அதோட கூடவே நம்ம கல்பாசி ஒரு சின்ன துண்டு ஆட் பண்ணிவிட்டு 4லேருந்து 5 மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளித்து இது எல்லாமே பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு 2 பெரிய வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்குறோம். அந்த வெங்காயத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் இந்த எண்ணெயில் நல்லா சாட்டே ஆகி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ரொம்ப நமக்கு கண்ணாடி பதம் வரணும்லாம் இல்லை. ஜஸ்ட்டு வெங்காயம் கொஞ்சம் வணங்கி அதோடைய கலர் லைட்டாக வந்து மாறினதுக்கு அப்புறமா ஒரு 3 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் மீடியம் சைஸில் இருக்கிறதுனா 3, நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் 2 இருந்தால் போதுமானதாக இருக்கும். அந்த தக்காளியையும் கட் பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும் வெங்காயம். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இது மினிமம் ஒரு 2 மினிட்ஸில் இந்த மாதிரி ஆகிடும். இப்போ இந்த தக்காளியை நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி இந்த தக்காளி ரொம்ப ஸ்மாஷியாக வணங்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட்டு ஆயிலில் ஒரு ஹாஃப் எ மினிட், ஒரு 30 செகண்ட் நமக்கு வந்துட்டு ஒரு தடவை சாட்டை ஆனால் போதும். இந்த மாதிரி சாட்டை ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை நம்ம மிக்சி ஜாரில் ஊற்றி அந்த மசாலா எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம கிரேவியில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிரேவியோட கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக வந்திருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம போட்டிருக்கிற உப்பு காரம் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு எல்லாமே சரியாக இருக்கிற பட்சத்தில் நம்ம குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது 5 நிமிஷத்தில் நமக்கு தயாராகிடுங்க. இதை ரெடி பண்ணி நம்ம வெயிட் போட வச்சுட்டு டக்குன்னு பூரியோ தோசையோ நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை செஞ்சு முடிக்கக்குள்ளே நமக்கு விசில் விட்டு ப்ரெஷர் அடங்கி இருக்கும். ஓப்பன் பண்ணும்போதே இந்த குருமா நமக்கு ஒரு நல்ல பாயா ஃப்ளேவரில் கிடைக்குங்க. பக்காவாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் ரொம்பவே பாராட்டுவாங்கங்க. இதுக்கு ஃபைனல் டச்சாக நம்ம ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு அதோடவே பொடியாக அரிஞ்ச கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் ஆட் பண்ணி இறக்கிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டான தக்காளி குருமான்னு சொல்லலாம், இல்லை பிளெயின் பாயான்னு சொல்கிற அளவுக்கு அருமையான ஒரு கிரேவி ரெடி. இது வந்துட்டு நமக்கு இட்லி, தோசை, பூரி, idiyappam எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி இந்த கிரேவியை பூரியோடு தாங்க சர்வ் பண்ணுறேன். ரொம்பவே அருமையாக வந்திருந்ததுங்க. அதோட வாசனையே நமக்கு வந்து இன்னும் 2 சேர்த்து சாப்பிட்லாங்கிற ஒரு ஃபீலை கொடுக்குங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்டியான ஸ்பைசியான ஒரு வெஜ் கிரேவி தாங்க இந்த ரெசிபி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.